அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். சென்னை பட்டினம் என்று அழைக்கப்பட்டு மட்ராஸ் என்று மிகச் சிறப்போடும் பெருமையோடும் பலகாலம் அழைக்கப்பட்டு சென்னை என்று மீண்டும் பெயர் மாற்றம் அடைந்திருக்கக்கூடிய தமிழகத்தின் தலைநகரமாய் விளங்கும் இந்த நகரம்தான் எத்தனை எத்தனை மாற்றங்களை பல ஆயிரம் ஆண்டுகளாக சந்தித்து வந்திருக்கிறது என்று நினைத்து பார்த்தால் சற்று மலைப்பாகவே இருக்கிறது. இன்றைய காலச்சூழலில் தன்னுடைய கிழக்கு முகமாக கடற்கரையை கொண்டிருக்கக்கூடிய மிகவும் தொன்மையான இந்த நகரம்தான் பல பல ஆயிரம் ஆண்டுகளுக்கும் முன்பாக மனித நாகரீகம் இங்கே நடந்ததற்கு சான்றாக பல தொல்லியல் தடங்களையும் தன்னுள்ளே கொண்டிருக்கிறது. இன்றைய சென்னையின் சுற்றுப்புற பகுதிகள் பலவற்றிலும் கற்காலத்தை சேர்ந்த புதைக்குழிகள், புதிர் வட்டங்கள் முதலியவை பல நூறுகள் கண்டுபிடிக்கப்பட்ட சூழலிலே பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக மனித நடமாட்டம் மிகவும் சகஜமாக இருந்த ஒரு பகுதியாகத்தான் இந்த நகரத்தை நாம் பார்க்கிறோம். அதன் பிறகு நமக்கு இந்த நகரத்தை பற்றி கிடைக்கக்கூடிய சான்றுகளிலே மிக முக்கியமானது இது மிகவும் பிரபலமான ஒரு துறைமுக பகுதியாக அறியப்பட்டிருக்க வேண்டும். அதனால்தான் 3-4ஆம் நூற்றாண்டுகளிலிருந்து தொடங்கி மயிலாப்பூர் பகுதி எப்போதுமே மிக பிரபலமான ஒரு துறைமுகப் பட்டணமாகவே அறியப்பட்டிருக்கிறது. அதுவும் வளம் கொழிக்கும் பகுதியாக இந்த கடற்கரை இருந்ததற்கான சான்றுகளை நாம் தேவார பதிகங்களின் மூலமாக அறிந்து கொள்ளலாம். சென்னையினுடைய கடற்கரை பகுதியை மட்டும் எடுத்துக்கொண்டாலும் வடகோடியிலே திருவொற்றியூர் ஆதிபுரீஸ்வரர் கோயிலும், அந்த திருக்கோயிலை அடுத்து நாம் தெற்கு நோக்கி பிரயாணம் செய்து வந்தால் திருவல்லிக்கேணி பகுதியிலே பார்த்தசாரதி பெருமாள் கோயிலும், இவைகளெல்லாம் ஆழ்வார்களால் பாடிய சிறப்போடு கூட 6-7ஆம் நூற்றாண்டிலேயே மிகவும் பிரபலமான திருத்தலங்களோடு கூடிய பகுதியாய் இருந்திருக்கிறது. இந்த திருவல்லிக்கேணி பகுதிக்கு தெற்கே திருமயிலை என்றழைக்கப்படும் மயிலாப்பூர், அங்கே விண்ணை முட்டும் கோபுரத்தோடு கபாலீஸ்வரராக சிவபெருமானுடைய ஆலயம் ஞானசம்பந்தரால் பாடல் பெற்ற தலமாக விளங்கும் சிறப்பை பார்க்கிறோம். அதற்கும் தெற்கே நாம் வந்தால் தென் சென்னை என்றே அழைக்கப்படும் திருவான்மியூர் பகுதியிலே சிவபெருமான் மருந்தீஸ்வரர் என்ற திருநாமத்தோடு கோயில் கொண்டு எழுந்தருளியிருக்கிறார். இதையும் அடுத்து நகரின் உட்புற பகுதிகளுக்கெல்லாம் சென்றால் ஒரு பக்கத்தில் திருநீர்மலை முதலிய ஆழ்வார்களால் பாடல் பெற்ற திருத்தலங்களும், மற்றொரு பக்கத்திலே வட திருமுல்லைவாயில் திருவலிதாயம் என்றழைக்கப்படும் பாடி, திருவேற்காடு என்று இந்த நகரத்திற்கு உள்ளேயே பல பல பாடல் பெற்ற தலங்களும் ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திவ்ய தேசங்களும் நிறைந்திருக்கிறது. இந்த திருத்தலங்களையெல்லாம் கடந்து பாடல் பெறாத ஆனால் அதே நேரத்தில் வரலாற்று சிறப்புடைய திருத்தலங்களுக்கும் இங்கே குறைவே கிடையாது.
400 ஆண்டு 500 ஆண்டு பழமையான கோயில்களை சர்வசாதாரணமாக சென்னை நகரத்தின் பல பல பகுதிகளிலும் நாம் பார்க்கலாம். இப்படி பல நூறு கோபுரங்களால் அறியப்பட்டு அந்த திருக்கோயில்கள் ஒவ்வொன்றையும் சுற்றி குடியிருப்பு பகுதிகள் உருவாகி அதை சூழ ஒரு கிராமம் போன்ற அமைப்பிலே பல பல ஊர்கள் தோன்றியதுதான் சென்னை நகரத்தினுடைய வரலாற்று பின்புலம். இப்படி வளர்ந்து வளர்ந்து இந்த கிராமங்களெல்லாம் ஒன்றையொன்று முட்டுமளவிற்கு போய் எல்லாம் தொகுத்து ஒரு நகரமாய்த்தான் சென்னை மாநகரம் உருவாகி இருக்கிறது. இந்த நகரத்தில் கல்வி கேள்விகளிலே சிறந்து விளங்கியவர்கள் பல நூற்றாண்டு காலமாக இங்கே இருந்து வந்திருக்கிறார்கள். அதையும் கடந்து இங்கே இருந்த மக்களிடம் இருந்த பண்பட்ட ஒரு சூழல் இங்கே வந்தவர்கள் எல்லோரையும் இவர்கள் பால் ஈர்த்து இங்கேயே இருக்கும்படியாய் செய்திருக்கிறது. இப்படிப்பட்ட நிலைக்கும் கூட பல நூற்றாண்டு கால வரலாறு இங்கே உண்டு. அடுத்து தொன்மையான நகரமாய் அறியப்படும் காஞ்சிபுரத்திற்கு அடுத்திருக்கக்கூடிய பகுதியாய் சென்னையை நாம் பார்த்தால் காஞ்சி மாநகரத்தை போலேயே இங்கேயும் இருக்கக்கூடிய திருக்கோயில்களும் அந்த கோயில்களை சூழ எழுந்திருந்த வளம் நிறைந்த பகுதிகளும் காலத்தால் மிகவும் பழமையானதாகவே நாம் அறிகிறோம். இத்தனை சிறப்பு கொண்டிருந்தபடியால் தான் தெற்கு பகுதிகளுக்கு இங்கே வியாபார நிமித்தமாக வந்த ஆங்கிலேயர்கள், அவர்களுக்கும் முன்பாகவே இருந்த கிழக்கிந்திய கம்பெனியினர் இந்த பகுதியிலே தங்களுக்கான ஒரு பிடிமானம் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். துறைமுகம் அமைந்திருப்பதும் பல பல ஊர்களெல்லாம் ஒன்று சேர இருப்பதுமாயிருந்த சென்னைதான் அவர்களுக்கான சரியான இடமாய் பட்டிருக்க வேண்டும். அதனால் தான் கிழக்கிந்திய கம்பெனியினர் இந்தியாவில் வியாபாரம் செய்வதற்காக வந்து கால்தடம் பதித்த எல்லா சூழ்நிலையிலும் முதன்மையானதாக சென்னை பகுதியிலே அவர்கள் வந்து இறங்கி இங்கே அப்போது ஆட்சி செய்து வந்த விஜயநகர சாம்ராஜ்யத்தின் பிரதிநிதியாக அறியப்பட்ட வெங்கடாதிரி நாயகர் என்பவரிடம் ஒப்பந்தம் செய்து கொண்டு ஒரு குறிப்பிட்ட அளவிலான நிலத்தை தங்கள் உடமையாக்கிக் கொண்டார்கள். நாமெல்லாம் அறிந்த அளவில் விஜயநகர சாம்ராஜ்யம் கர்நாடகா மாநிலத்தின் ஹம்பி பகுதியிலே நிலை கொண்டிருந்தது. 14ஆம் நூற்றாண்டிலிருந்து அங்கே சிறப்புற சிறுகச் சிறுக வளர்ந்து தென்னிந்தியாவின் பெரும்பகுதிகளையும் தங்கள் ஆட்சிக்கு கீழே கொண்டு வந்திருந்தார்கள். ஆயினும் தளிக்கோட்டா யுத்தம் என்றழைக்கப்படும் வரலாற்று திருப்புமுனையான அந்த சம்பவத்திற்கு பிறகு விஜயநகர சாம்ராஜ்யத்தில் ஒரு பிரிவு தனித்து போய் திருப்பதியை அடுத்திருக்கக்கூடிய சந்திரகிரி பகுதியிலே கோட்டை அமைத்துக் கொண்டு அந்த பகுதியிலே தங்கள் ஆட்சிக்கு கீழே அது அமையும்படியாய் செய்து ஆண்டு வந்தார்கள். அப்படி அவர்கள் இருந்த 17ஆம் நூற்றாண்டில்தான் அவர்கள் பிரதிநிதியாக அறியப்படும் வெங்கடாதிரி நாயக்கர் என்றழைக்கப்படும் ஒருவர் இன்றைய சென்னை பகுதிகளுக்கு ஆளுநராக நியமிக்கப்பட்டு அவருடைய ஆட்சி கீழே விஜயநகர சாம்ராஜ்யத்தின் கட்டுப்பாடு இங்கே நிலவி வந்தது.
இப்படி இருந்த இந்த வெங்கடாதிரி நாயகரிடம்தான் முதன் முதலில் கிழக்கிந்திய கம்பெனியைச் சேர்ந்த ஆண்ட்ரூ கோகன் மற்றும் பிரான்சிஸ் டே என்ற இரண்டு நபர்கள் வந்து வியாபாரம் செய்வதற்காக இங்கே வந்தவர்கள் இந்த வெங்கடாதிரி நாயகரை சந்தித்து அவரிடமிருந்து கடற்கரையோரமாக ஒரு குறிப்பிட்ட அளவிலான இடத்தை தங்களுக்கு உரிமையாக்கித் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அப்போதிருந்த சூழ்நிலையில் ஆட்சியாளர்கள் பலரும் பெரும் அளவில் வீரர்களாக இல்லாமல் பங்கு பரிவர்த்தனை விஷயத்தில் மட்டுமே தலையீடோடு இருந்தபடியால் பரங்கியர்களினுடைய வாழ்க்கை அமைப்பு, அவர்களிடமிருந்த ஒருவித தோரணை, இதற்கெல்லாம் மயங்கிப் போய் அவர்கள் கேட்டவற்றையெல்லாம் சௌகரியமாக செய்து கொடுக்கும் எண்ணத்தோடே இங்கே நடந்து கொண்டார்கள். வினை பயனாக இந்த ஆட்சியாளர்கள் கொடுத்த நிலம்தான் முதன் முதலில் ஆங்கிலேய ஏகாதிபத்தியம் இந்த பகுதியிலே கால் ஊன்றுவதற்கான இடமாய் மாறிப்போனது. வியாபார பரிவர்த்தனைக்காக வந்த பிரான்சிஸ் டே மற்றும் ஆண்ட்ரூ கோகன் ஆகிய இருவரும் இங்கே குறிப்பிட்ட ஒரு நிலத்தை காட்டிக் கொடுத்து அதன் முழு உரிமை தங்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று பறைசாற்றிக் கொண்டார்கள். இதிலிருந்து தொடங்கியதுதான் கிழக்கிந்திய கம்பெனியினர் தங்கள் பிடியை சிறுகச் சிறுக இறுக்கிக் கொண்டு போய் நிறைவிலே நம்மை அவர்களுக்கு அடிமைப்படுத்தியதற்கான முதல் படி. இந்த நிகழ்ச்சி நடந்த தேதியைத்தான் ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி 1639ஆம் ஆண்டு என்று கணக்கில் கொண்டு அன்றிலிருந்துதான் ஆங்கிலேயர்கள் முதன் முதலில் தங்கள் பிடியை இங்கே இறுக்கிக் கொண்டார்கள். அவர்கள் வந்து நம்மை அடிமைப்படுத்தியதற்கான முதல் படியாக அமைந்த நாள் அது என்ற நிலையில் அதை அதற்கான ஒரு வரலாற்று முக்கியத்துவத்தோடு கருதி இதையே கொண்டாட்டமாக மாறும் அளவிற்கு வளர்த்து கொண்டு வந்துவிட்டார்கள். இந்த நிகழ்ச்சி நடந்து முடிந்து 300வது ஆண்டு விழாவை அப்போது ஆண்டு கொண்டிருந்த ஆங்கிலேய அரசு 1939ஆம் ஆண்டு நடத்தி இருப்பதாக வரலாற்று சான்றுகள் கிடைக்கின்றன. ஆங்கிலேய ஏகாதிபத்தியம் நம் பேரிலே திணிக்கப்பட்ட அந்த நாள் துக்க நாளாக கொண்டாடப்பட வேண்டும். ஆனால் ஆங்கிலேயர்கள் இதை தங்கள் வெற்றியின் முதல் படியாக நினைத்து சுதந்திர இந்தியா அதற்கு முன்பாக இருந்த காலத்திலே கொண்டாடினார்கள். ஆயினும் நம்முடைய வினைப்பயன் மறுபடியும் இந்த எண்ணம் விட்டு போகாமல் ஆங்கிலேய அடிமைத்தனத்தின் பேரிலே கொண்டிருந்த மோகம் பல பல பத்தாண்டுகள் தொடர்ந்து கடத்தி வரப்பட்டு 1989ஆம் ஆண்டு இந்த நிகழ்ச்சி, அதாவது ஆங்கிலேயர்கள் நம் பேரில் தங்கள் ஏகாதிபத்தியத்தை திணித்ததற்கான முயற்சிக்கான முதல் படி அந்த நாள் நினைவு நாளாக கொண்டாடப்பட்டது. ஏனோ அதன் பிறகு இது ஒரு பத்தாண்டு காலம் அதிகம் பேசப்படாமல் ஒதுக்கப்பட்டு 2000வது ஆண்டிற்கு பிறகு சிறுகச் சிறுக பெரும் அளவிலே இதற்கான விழா எடுப்புகள் முன்னெடுப்புகள் எல்லாம் தொடங்கின. இதிலே மரபு சார்ந்து பேசப்படுவதும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களுக்கு சுற்றுலா அழைத்துச் செல்வதும் சென்னை நகரத்தினுடைய வரலாறு ஏதோ 400 ஆண்டுகால வரலாறு போலே சுருக்கி பேசுவதும் அந்த வரலாறும் கூட ஆங்கிலேயர்களால் நமக்கு விளைந்த நன்மைகள்தான் என்பது போலே மிகப்பெரிய அளவில் முன்னெடுப்புகள் இருக்கத்தான் செய்கின்றன.
இதையும் கடந்து சென்னையினுடைய பாரம்பரியம் 400 ஆண்டுகள் இல்லை, அது அதனினும் பழமையானது என்பதை காட்டும் விதமாக ஆங்காங்கே மாற்று எண்ணத்தோடு கூடிய சில நிகழ்ச்சிகள் நடந்து வருகின்றன. பல்லவ சாம்ராஜ்யம் இந்த சென்னை மாநகரத்திற்கு செய்த கொடையாக கல்வெட்டுச் சான்றுகளும் இன்னும் அநேக திருக்கோயில்களும் திருமேனிகளும் கூட சிற்பச் சான்றுகளோடு இருக்க பார்க்கிறோம். அந்த நிலையையும் கடந்து சோழ பேரரசு ஆட்சி செய்த போது தொண்டை மண்டலமாக இருந்ததுதான் சென்னை மாநகரம். இந்த சென்னை மாநகரத்தில் இருந்த பல கோயில்களுக்கு சோழ மன்னர்கள் பலரும் இங்கே இருந்த திருக்கோயில்களுக்கு வந்து நேரிலேயே இருந்து தரிசித்து இங்கே பல்வேறு நிபந்தங்களையும் நிலங்களையும் ஊர்களையும் கூட அந்தந்த கோயில்களுக்கு பரிசாக கொடுத்து சென்றிருக்கிறார்கள். அந்த விதத்தில் ஈக்காட்டுத்தாங்கல் இன்றென்று அழைக்கப்படும் சென்னையின் ஒரு பகுதி சோழர் காலத்தில் ஒரு கோட்டமாக அறியப்பட்டிருந்தது. ஈக்காட்டுத்தாங்கர் கோட்டம் என்றே அந்த கோட்டத்தின் பெயர் இருந்ததை கல்வெட்டுச் செய்திகள் மூலம் நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. இப்படி சென்னையின் பல பல பகுதிகளும் 1000 ஆண்டுகளுக்கும் மேலாகவே மிகவும் பிரம்மாண்டமான நிலையில் கோயில்களோடு கூடிய குடியமர்ப்பு பகுதிகளாகவும் மக்கள் பல்வேறு கலைத்துறைகளிலே சிறந்து விளங்கிய நிலையிலும் வணிகம் 2000 ஆண்டுகளாக இங்கே மிகச் சிறப்பான முறையிலே நடந்து வரக்கூடிய ஒரு சூழலிலும் சென்னையின் வரலாறு என்பது மிகவும் பரந்துபட்ட ஒன்றாய் பார்க்கப்பட வேண்டும். ஆனால் அதை தவிர்த்து சென்னையின் வரலாறு என்பது ஏதோ 350-400 ஆண்டு கால வரலாறு, அதிலும் குறிப்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் தேதி ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தின் முதல் அறிவிப்பு போலே இங்கே சுதந்திரமாக இருந்த பகுதியில் யாரோ வெள்ளிருந்து வந்தவர்கள், பரங்கியர்கள், வியாபாரம் செய்ய வந்தவர்கள் குறிப்பிட்ட ஒரு நிலப்பரப்பை சுட்டி காண்பித்து இங்கே ஆட்சியிலே இருந்த அரசனிடம் அந்த நிலத்திற்கு உரிமை கோரி அதையும் மிகவும் எளிமையாக பெற்று தங்கள் கொடிபறக்கும்படியாய் ஆட்சி செய்ய தொடங்கிய நாளை தேர்ந்தெடுத்திருப்பது விசித்திரம்தான். ஆயினும் இந்த நகரில் வசிப்பவர்களின் வாழ்க்கையோடு இரண்டர கலந்திருக்கக்கூடிய இந்த நகரத்தின் பெருமைகளை, அருமைகளை, இது வளர்ந்து வந்த வரலாற்றை அறிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக இந்த தினம் இருக்கிறது. அந்த அளவிலே இந்த தினத்தை மெட்ராஸ் டே, மெட்ராஸ் தினம் என்று கொண்டாடி வரக்கூடிய ஒரு சூழல் கடந்த சில பத்தாண்டுகளாக பிரபலமடைந்து வந்திருக்கிறது. இந்த நிலையில் இந்த மெட்ராஸ் டே கொண்டாட்டத்திற்கு பின்பாக இருக்கக்கூடிய வரலாறு என்ன என்பதை அறிந்து கொள்ளும் நோக்கத்தில்தான் இன்றைய நிகழ்ச்சி மெட்ராஸ் டே சிறப்பு நிகழ்ச்சியாக கருதி வழங்கப்பட்டது. நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.